நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்துட்டோங்க. அங்கே பாருங்கள், எய்த்தாப்பில் தெரியுது பாருங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுடைய கோபுரம். இந்த மகளே நடந்து போகிறதுக்கான ஆர்ச் இதுதான் குற்றாலத்துக்கு. சிப்ஸு போடுற கடைங்க நிறைய இருக்குது. சிப்ஸு அல்வாலாம் இங்கே பயங்கர ஃபேமஸ்ஸு. குற்றாலநாதர் கோயில் இருக்குது, சிவன் கோயில். வாங்க குற்றாலநாதர் கோயிலையும் பார்த்துட்டு போவோம். இதுதான் அந்த கோயில். அங்கே பாருங்க அருவியில் எப்படி தண்ணி வருதுன்னு, செம்ம சூப்பராக வருது. இன்னைக்கு குற்றாலத்தில் சீசன் ரொம்ப சூப்பராக இருக்குது. குளிக்கிறதுக்கு ஏதுவான ஒரு சீசனாக இருக்குது. பாருங்க மெயின் ஃபால்ஸில் எப்படி தண்ணி கொட்டுது பாருங்க. குற்றாலத்தில் எவ்வளோ அழகாக கொட்டி போகுது பாருங்க தண்ணி, பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. குற்றாலத்துடைய Main falls இது. குற்றாலத்தில் கிடைக்கக்கூடிய பழங்கள்ங்க இது. இது அவ்வளோ பழங்களுமே இங்கே மலையில் விளையிற பழங்கள் தான், ரொம்ப நல்லது. துரியன் ஃபுட்டும் இங்கே கிடைக்குதுங்க சூப்பராக. அங்கே பாருங்கள் நொங்கு போட்டு பதனி கொடுக்குறாங்க, குடிப்போம் வாங்க. ரொம்ப வெயிலாக இருக்குது,
நீங்கள் சாப்பிட்டு எப்படின்னு நாட்டு சொல்லணும்.
சூப்பராக இருக்குது. குட் மார்னிங் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். காலையிலேயே ஹைவேல இருந்து பேசிகிட்டு இருக்கேன். என்னடா ஹைவேல நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? மணி இப்போ வந்து ஆறே முக்கால். ஆமாங்க, நாம் இப்போ குற்றாலம் நோக்கி நம்மளோட பயணத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். குற்றாலம் இந்த குற்றால சீசனில் எப்படி இருக்குது, சீசன் எப்படி இருக்குது எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன். நாம் திருச்சியிலேருந்து ம கிளம்பி மதுரை வழியாக ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் வழியாக தென்காசி வழியாக குற்றாலம் போகிறோம். இதுதான் பிளானு. இப்போ நம்ம நெருக்கி மதுரை நெருங்கிட்டோம். மதுரை இன்னொரு இருபது கிலோமீட்டர் தான். காலையில் நம்ம வந்து அஞ்சு மணிக்கு கிளம்பணும். இப்போ மணி ஆறே முக்கால், மதுரை நெருங்கிட்டோம். இப்போ மதுரையிலேருந்து அப்படியே கட் பண்ணி திருமங்கலம், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், தென்காசி வழியாக குற்றாலம் போக போகிறோம். வாங்க நம்ம பயணத்தை கண்ட்ரோல் அப்படியே கன்டினியூ பண்ணுவோம். ராஜபாளையம் சாரி ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிட்டு ஃபேமஸான ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் நாம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவோம். வாங்க உங்களுக்கு போய் காட்டுறேன். நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்துட்டோங்க. அங்கே பாருங்கள், எய்த்தாப்பில் தெரியுது பாருங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுடைய கோபுரம். இந்த கோபுர கோபுரத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குங்க. இதுதாங்க நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோடைய எம்ப்ளம். நல்லா பார்த்துக்கோங்க, இதுதான் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட எம்ப்ளம். வாங்க அப்படியே போவோம். இங்கே தான் கதிரவன் ஹோட்டல்னு இருக்குது, ஹோட்டல் கதிரவன்னு. இந்த ஹோட்டல் பயங்கர ஃபேமஸ்ஸு. வாங்க உள்ளே போவோம். இந்த ஹோட்டலில் வந்து எல்லா சாப்பாடுமே சூப்பராக இருக்குங்க. இது ஒரு ஐயர் ஹோட்டலு. கிட்டத்தட்ட இப்போ தான் கேட்டேன், நாலு தலைமுறையாக நடத்திட்டு இருக்காங்களா இந்த ஹோட்டலை. ஏறக்குறைய ஒரு இரநூறு வருஷத்துங்களாக நடத்திட்டு இருக்காங்க. பழங்காலத்து கோ ஹோட்டல் தான் இது. இந்த ஹோட்டல் வந்து இங்கே ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்தீங்கன்னா இந்த ஹோட்டல் வந்து சாப்பிடுங்க. அங்கே பாருங்கள் போர்டில் என்னென்ன ஃபுட் இருக்குன்னு காட்டுறாங்க. வாங்க சாப்பிடுவோம். பொங்கல் ஆர்டர் பண்ணியிருக்கோம். பொங்கல் வடை. நம்ம நண்பர் வந்து தோசையும் வடையும் சாப்பிட்றாரு.
இங்கே வந்து நாலு தலைமுறையாக நடத்திட்டு இருக்காங்க இந்த ஹோட்டலை. சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், பொங்கல் சாம்பார் கொடுக்குறாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மக்களே இங்கே பாருங்கள், ஸ்ரீவில்லிபுத்தூர் இதுதான் ஹோட்டல் கதிரவன், ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்குது. ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்தீங்கன்னா இல்லை குற்றாலம் கிராஸ் பண்ணிங்கன்னா இந்த ஹோட்டலை வந்து பாருங்கள். அங்கே பாருங்கள், ஆண்டாள் கோயில் தேர் தெரியுது. இங்கே வந்தால் இந்த கதிரவன் ஹோட்டலில் சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃபுட்டு. நாங்கள் எப்போ வந்தாலும் இங்கே தான் வந்து சாப்பிடுவோம். இந்த கடை வந்து ஏறக்குறைய ஒரு நா நாலு தலைமுறையாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்தால் இங்கே சாப்பிடுங்க. வாங்க, இங்கே பக்கத்தில் வந்து ஒரு பால்கோவா கடை இருக்குது. நான் அதை உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஆண்டாள் கோயிலுக்கு எதிர்த்த எதிர்ப்புறம் தான் இருக்குது இந்த கடைங்க ரெண்டுமே. வாங்க, அந்த பால்கோவா கடையை போய் பார்ப்போம். இதுதான் அந்த பால்கோவா கடை, ஸ்ரீ வெங்கடேஸ்வரான்னு. எஸ்விவி ஆன்லைன் டாட் காம்னு இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் கூட பால்கோவா ஆர்டர் பண்ணிக்கலாம் இந்த கடையில். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ரொம்ப காலத்து கடை இந்த கடை. இங்கே வந்து எல்லாமே வச்சுருக்குறாங்க. பால்கோவா ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது மாதிரி பால்கோவா இல்லாமல் நிறைய ஸ்வீட்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள் டிஸ்பிளேயில். நம்ம இப்போ பால்கோவா தான் வாங்கிட்டு போக போகிறோம், ஒரு கால் கிலோ சாப்பிட்றதுக்கு. வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அந்த பால்கோவா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பார்த்துட்டு ஊருக்கு போகும்போது திரும்பி வீட்டுக்கு போக தேவையானதை வாங்கிட்டு போவோம். ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. ஏற்கனவே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே வாங்கியிருக்காங்க. இங்கே வந்து பால்கோவா ஸ்வீட்ஸ் ரொம்ப அழகாக, அளவான ஸ்வீட்டோடு அழகாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. அதுக்காக தான் இங்கே வந்து வாங்குகிறோம். இது இந்த கதிரவன் ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே தாங்க இருக்குது. வாங்க, இந்த கதிரவன் ஹோட்டல் எங்கே இருக்குன்னா நம்ம ஆண்டாள் கோயிலுக்கு எதிர்ப்புறம் தான் இருக்குது இந்த ரெண்டு கடையுமே. ஸோ ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்தீங்கன்னா இந்த கடையில் வந்து பால்கோவா வாங்கிக்கோங்க, டிஃபன் வந்து அங்கே சாப்பிட்டுக்கோங்க. வாங்க அப்படியே நம்ம போவோம், காருக்கு போகிறோம். இந்த ஆண்டாள் கோயில் தேர் வந்து இப்போ தான் ஜோடிச்சிருக்காங்க. நம்ம இப்போ கேட்போம், தேர் முடிஞ்சிருச்சா இல்லை இனிமேல் தான் நடக்க போதான்னு தான் கேட்க போகிறோம். வாங்க அப்படியே போவோம். மக்களே, நம்ம குற்றாலம் வந்துட்டோம். இங்கே கொஞ்சம் வெயிலாக தான் இருக்குது, பட் காற்று நல்லா சிலு சிலுன்னு அடிக்குது. நாம் வந்து இங்கே தான் தங்கியிருக்கோம். க்ரீன் ஹில்ஸ் வில்லா அப்படிங்கிற அந்த இடத்துல தான். இதுதான் அந்த ஹோட்டலு, பார்த்துக்கோங்க. இது வந்து பழைய குற்றாலம் போகிற அந்த கார்னரில் இருக்குது. டேர்ன் பண்ணுற மெயின் ரோட்லேருந்து பழைய குற்றாலம் டேர்ன் பண்ணுற இடத்துல இருக்குது இந்த காட்டேஜு. வாங்க அப்படியே உள்ளே போவோம். போய் மெயின் ஃபால்ஸில் எப்படி தண்ணி வருதுங்கிறத பார்ப்போம். வாங்க போவோம். இதாங்க main road, Tenkasi to Courtallam route. போகிற வழியில் நம்ம வந்து இது பழைய குற்றாலம் திரும்புகிற ரோடு. இது இந்த ரோடு இதுதான் மெயின் ரோடு. மேலே போட்டிருக்காங்க பாருங்கள், டைகர் ஃபால்ஸ் ஓல்டு குற்றாலம் போகிற ரூட்டு இது. வாங்க அப்படியே உள்ளே போவோம்.
போய் நடந்தே போகிறோம். நம்ம ஹோட்டலே நம்ம காரை போட்டுட்டு போகிற வழியில இங்கே நிறைய கடைகள் இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. குற்றாலத்தில் சாப்பாட்டுக்கு பஞ்சமே கிடையாதுங்க, அவ்வளோ கடைங்க இருக்குது. வாங்க அப்படியே உள்ளே போவோம். இங்கே பாருங்கள் மக்கள்லாம் எவ்வளோ பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. குட்டி குட்டி கடைகளே நிறைய இருக்குது குற்றாலத்தில். நம்ம பார்த்துட்டே போகலாம். நல்லா காற்று சும்மா ஜிலு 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 ஜிலுன்னு அடிக்குது. வாங்க அருவியில் போய் எப்படி தண்ணி விழுதுன்னு பார்ப்போம். வாங்க அப்படியே உள்ளே போவோம். நம்ம கூட நம்ம நண்பர் செந்தில் வந்திருக்கார் இந்த தடவை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு. ஏற்கனவே திருப்பதி நம்ம கூட வந்தார். இப்போ குற்றாலம் ரெண்டு நாள் நம்ம கூட எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறாரு. இவர் தான் செந்தில் வேலு, என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட். நாளே குற்றாலம் போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள், நெடுஞ்சாலைத்துறையிலேருந்து குற்றாலம். இங்கே பாருங்கள், குற்றாலத்துக்கு ஒரு குரங்குகள் இருக்குது, எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்கள். இந்த குரங்கு நொங்கு சாப்பிட்டுட்டு இருக்கு. இந்த குரங்கு எவ்வளோ அழகாக சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்கள். மக்களே, இதுதான் Courtallam bus stand. Main falls பக்கத்துலேயே இருக்குது இந்த பஸ் ஸ்டாண்டு. அங்கே பாருங்கள் போட்டிருக்கு பேருந்து நிலையம்னு. பஸ்ஸஸ்லாம் இங்கேருந்து தான் புறப்படுது. இதுதான் பஸ் ஸ்டாண்ட் ஏரியா. இங்கேருந்து பாருங்கள் ஐந்தருவிக்கு போகுது பஸ்ஸு. ஐந்தருவிக்கு பஸ்ஸஸ் இருக்குது. இதுதான் பஸ் ஸ்டாண்டு. நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே இறங்கி நடந்து போகிறோம். போகிற பாதை தான் இது. இது வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு ஐநூறு மீட்டரில் இருக்குங்க நம்ம மெயின் ஃபால்ஸு. ஐநூறு டு அறநூறு மீட்டரில். வாங்க போவோம், அப்படியே போய் மெயின் ஃபால்ஸை பார்ப்போம்.
இது கார் என்ட்ரன்ஸ்.
அங்கே இதுதான் மெயின் அருவிக்கு காரில் போகிற என்ட்ரன்ஸு. ஆர்ச் போட்டிருக்காங்க பாருங்கள், திருக்குற்றாலம் பேரருவி நுழைவு வாயில் அப்படின்னு சொல்லிட்டு இது என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது இங்கே. வாங்க நம்ம நடந்து போகிற பாதையில் போவோம். இதில் காரில் போகிறவங்க இப்படி போகலாம். நல்ல மிதமான வெயிலுங்க, நல்ல ஜிலு சிலு சிலுன்னு காற்றடிக்குது. குற்றாலத்தில் அருமையான சீசனாக இருக்குது. இங்கே பாருங்கள், அருவியிலேருந்து உழுவுற தண்ணி வந்து இங்கே ஒரு ஓடையில் அப்படியே வெளியில் வருது. இதுதான் அந்த ஓடை. இந்த ஓடை வழியாக தான் ஓடி வருது. ஸோ அருவியில் தண்ணி ஓ ஊற்று இருந்துகிட்ருக்கு. வண்டி த ஓடையில் தண்ணி ஓடுது. வாங்க அப்படியே மேலே போய் அருவியை பார்ப்போம்.
மகளே, நடந்து போகிறதுக்கான ஆர்ச் இதுதான் குற்றாலத்துக்கு. உங்களுக்கே தெரியும், ஆடி மாதம் குற்றாலத்தில் சீசன் சும்மா களை கட்டும். நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை வந்திருக்கோம். சரி, க்ரௌடு கம்மி. ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் செம்ம க்ரௌடாக இருந்ததுதான். இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் ஆடி பதினெட்டு இருந்தது. இதுதான் அந்த ஆர்ச்சு. இது வழியாக தான் நம்ம உள்ளே போகிறோம். எல்லாம் குளிச்சுட்டு வராங்க பாருங்கள் மக்களில். வாங்க அப்படியே உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு அருவியில் எப்படி நீர் கொட்டுதுன்னு பார்ப்போம். இதான் போகிற பாதை. போகிற வழியில் துண்டு எல்லாம் கடைங்கெல்லாம் இருக்குது. துண்டு செப்பல் எல்லாம் இங்கே விற்கிறாங்கங்க. இந்த ஈரழ துண்டு, அதாவது நீ தண்ணி உரியிற துண்டு வந்து இங்கே குற்றாலத்தில் ஃபேமஸ்ஸு. அது துண்டு ரிலேட்டட் கடைகள் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் துண்டெல்லாம் வேணும்னா கூட இங்கே குற்றாலத்திலே வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், சிப்ஸு கடை, வாழைக்காய் சிப்ஸு, சிப்ஸு போடுற கடைங்க நிறைய இருக்குது. சிப்ஸு அல்வாலாம் இங்கே பயங்கர ஃபேமஸ்ஸு. ரெண்டு சைடு சிப்ஸ் கடைங்க தான் இருக்குது. ஆஹா, அருவியை பார்த்துட்டோம். அருவியிலேருந்து தண்ணி செம்மையாக ஊற்றுது. அங்கே தெரியுதா தூரத்தில் அருவி உங்களுக்கு? அருவியில் தண்ணி ஊற்றுது பாருங்கள். வாங்க அருவியை போய் பக்கத்தில் பார்ப்போம். அருவிக்கு போகிற வழி தான் இது. வழி ஃபுல்லாக சிப்ஸு கடைங்க பாருங்கள். ஃபுல்லாக சுட சுட சிப்ஸ் போட்டு வச்சுட்ருக்காங்க. அவன் வரும்போது பார்ப்போம். ஆ, அருவியில் தண்ணி கொட்டுது பாருங்கள், தெரியுதா? வாங்க அருவி பக்கத்தில் போய் பார்ப்போம். எவ்வளோ அழகாக கொட்டுது பாருங்கள் தண்ணி.
வேற என்ன மசாஜ் பண்ணா பாடி மசாஜ்.
போகிற வழியில் Main falls கிட்ட திரு குற்றாலநாதர் கோயில் இருக்குது, சிவன் கோயில். வாங்க குற்றாலநாதர் கோயிலையும் பார்த்துட்டு போவோம். இதுதான் அந்த கோயில். இது தெரியல, அந்த கோயில் தான் குற்றாலநாதர் கோயில். மக்கள் பாருங்கள் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை தான், ஒர்க்கிங் டே தான். இருந்தும் மக்கள் கூட்டம் அலைமோதுது. இதுதான் திரு குற்றாலநாதர் திருக்கோயில். உங்களுக்கு தெரியும், ஃபேமஸான கோயில் குற்றாலநாதர் கோயில் இதுதான். நம்ம போய் அருவியை பார்த்துட்டு வருவோம். வாங்க அப்படியே போவோம். அருவி கிட்ட வரும்போது ஆஹா செல்லு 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 செல்லுன்னு காற்று அடிக்குதுங்க. செம்ம சூப்பராக இருக்குது. நான் வெயிலுக்கு இந்த சில் காற்று போடுறப்ப ரொம்ப அழகாக இருக்குது. வாங்க அப்படியே உள்ளே போவோம். மக்கள் கூட்டம் அலைமோதுதுங்க. அங்கே பாருங்க அருவியில் எப்படி தண்ணி வருதுன்னு, செம்ம சூப்பராக வருது.
செம்ம சூப்பராக கொட்டுது பாருங்க, அழகாக பிரிஞ்சு அளவாக இருக்குது தண்ணி. குளிக்கிறதுக்கு எதமாக இருக்கும், ரொம்ப தண்ணி அதிகமாக இல்லை. அதில் மக்கள் எல்லாரும் அழகாக குளிச்சுட்டு போகலாம் அப்படி இருக்குது. தண்ணி அளவாக ஊற்றுது. ஆனால் மேகங்கள்லாம் பயங்கரமாக கருத்து இருக்குது. ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக மழை இருக்குது சாயங்காலம். ஸோ என்ன பிரச்சனை குற்றாலத்துலாம் மழை பெஞ்சதுன்னா குளிக்க விட மாட்டாங்க. ஏன்னா பாறைகள்லாம் உருண்டு வந்துடும் சமயத்தில். அதனால் பட் இப்போ குளிக்கிறதுக்கு ஆப்டாக இருக்குது. அங்கே பாருங்கள் அருவியை எப்படி கொட்டுதுன்னு. அருவி பாருங்கள் எப்படி கொட்டுது, சூப்பராக. இது அப்படி எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க அருவி. மக்களே பாருங்க குற்றால அருவி. I love குற்றாலம்னு அழகாக போட்டிருக்காங்க வேர்டிங்ஸை. ஃபால்ஸில் பாருங்க தண்ணி எவ்வளோ அழகாக கொட்டிட்டு இருக்கு அப்படின்ட்டு. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. வாங்க நம்ம பக்கத்தில் போய் பார்ப்போம் ஃபால்ஸை. இன்னைக்கு குற்றாலத்தில் சீசன் ரொம்ப சூப்பராக இருக்குது. குளிக்கிறதுக்கு ஏதுவான ஒரு சீசனாக இருக்குது. அருவியில் மிதமாக தண்ணி கொட்டுது. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது சீசனு. பார்த்துங்க தண்ணி எப்படி கொட்டுது அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ அழகாக இருக்குது மேலே தண்ணி கொட்டுறது. சீசன் அவ்வளோ சூப்பராக இருக்குது. எவ்வளோ மக்கள் குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. அங்கே பாருங்க கூட்டத்தை. இது குற்றாலத்தில் உள்ள மெயின் ஃபால்ஸு. மெயின் ஃபால்ஸில் எப்படி இருக்குது பாருங்க, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எவ்வளோ மக்கள் கூட்டம் இருக்குது பாருங்க. பாருங்க மெயின் ஃபால்ஸில் எப்படி தண்ணி கொட்டுது பாருங்க. குற்றாலத்தில் எவ்வளோ அழகாக கொட்டி போகுது பாருங்க தண்ணி. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக. எவ்வளோ உயரத்துலேருந்து கொட்டிகிட்டு இருக்கு பாருங்க மெயின் ஃபால்ஸில் தண்ணி. மக்கள்லாம் எவ்வளோ ஆனந்தமாக குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்க, சூப்பராக. மக்கள் கூட்டம் அலை மூடுது. காவலர்கள் அவங்க பணியை செஞ்சுட்டு இருக்காங்க நல்லா அழகா.
என்ன அழகு பாருங்க, எவ்வளோ பேர் குளிச்சிட்டு இருக்காங்க குற்றால சீசனில். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. தண்ணி கொட்டுறது அவ்வளோ அழகாக கொட்டிகிட்டு இருக்கு குற்றாலத்தில். இதுதான் மெயின் அருவி. குற்றாலத்துடைய மெயின் அருவியில் தண்ணி எவ்வளோ பிரம்மாண்டமாக கொட்டுது பாருங்க. எவ்வளோ மக்கள் குளிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. சார் தண்ணி இன்னைக்கு குறைவா? தண்ணி குறைவா இன்னைக்கு கூடியிருக்கா?
வர சார், மழை மேலே பெய்யும், கூட இருக்க வாய்ப்புகள் உண்டு.
குறைஞ்சிருச்சு. ஓ மக்களே, இன்னைக்கு மழை மேலே பேஞ்சிட்டு இருக்கான். ஸோ இதுக்கப்புறம் கூடுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க மக்கள். சார் எவ்வளோ அழகாக தண்ணி கொட்டிட்டு இருக்கு பாருங்க. மக்கள்லாம் குளிச்சிட்டு இருக்காங்க சூப்பராக. எப்படி குளிச்சிட்டு இருக்காங்க பாருங்க, செம்மையா. மக்கள் அருவிலேருந்து எப்படி தண்ணி கொட்டுது, எப்படி குளிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. சிலு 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 சிலுன்னு இருக்குங்க இந்த தண்ணி தொடுறதுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கு. குற்றாலத்துடைய Main falls இது. மக்கள் தண்ணி கொட்டுற இடத்துல அவ்வளோ அழகாக உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தான் தண்ணி அதிகமாக கொட்டுது. அதாவது தண்ணி ஊற்று நிறைய இருக்குது. நிறைய பேர் அங்கே தான் குளிச்சுட்டு இருக்காங்க. தண்ணி நல்லா ஜில்லுன்னு இருக்கா? ஆ, இப்படி ஜாலியாக இருக்கா? தண்ணி வடிஞ்சு இவ்வளோ அழகாக போயிட்டு இருக்கு பாருங்க இதில் பியூட்டிஃபுல்லாக. ஸோ இன்னைக்கு மழை மேலே பேஞ்சிட்டு இருக்கான். ஸோ சாயங்காலம் வந்து தண்ணி வரத்து ஜாஸ்தி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு இது போ குளிக்கிறதுக்கு போதுமான அளவுக்கு தான் விழுது மெயின் ஃபால்ஸில். ரொம்ப அழகாக இருக்குது இந்த ஃபால்ஸு பார்க்கவே. நாம் இப்போ குற்றாலத்தில் குற்றாலத்துடைய மெயின் ஃபால்ஸில் இருக்கிறோம். ரியாலிட்டி ஜேர்னிக்காக இந்த ஷூட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். பாருங்கள், இதான் மெயின் ஃபால்ஸு. தண்ணி நல்லா கொட்டுது. ஆ ப்ரோ, எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
மதுரை.
மதுரை. உங்கள் பேர்?
என் பேர் சிவா.
உங்கள் பேர் சார்?
அசோக் குமார்.
அசோக் குமார்.
நல்லா இருக்கா? ஜாலியாக இருக்கா?
சூப்பராக இருக்கு.
Very good.
தண்ணி குறைஞ்சிருச்சு. ஆனால் சேனல் பேர் என்னது?
தண்ணி Reality journey
எந்த ஊரு?
Trichy.
Trichy.
Trichy reality journey YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சொல்லிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ணன் தான் பண்ணுங்க, நம்ம அண்ணன் தான் வாட்சிங்க.
Okay brother, okay brother, thank you.
என் பேர் மாணிக்கம்,
எந்த ஊரில் வரீங்க?
மதுரை.
மதுரை. ரைட். எப்படி குளிச்சிட்டீங்களா? இன்னும் குளிக்க போகிறீங்களா?
நல்லா குளிச்சிட்டோம், நல்லா இருக்கு.
எப்படி இருக்குது தண்ணி? ஜில்லு ஜில்லுன்னு இருக்கா? எவ்வளோ நேரம் குளிச்சிங்க?
ஒரு அரை மணி நேரம்.
சூப்பர். கூட்டம் கம்மியாக தான் இருக்குல்ல?
இல்லை, நல்லா இருக்கு.
Okay, thank you brother. காமிச்சிட்டேன், அவரை முதலே காமிச்சிட்டேன். ஜாலியாக இருக்கா குளிக்க? Right, super. Enjoy enjoy. மக்களே, நம்ம Main falls பார்த்தோம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அடுத்து ஐந்தருவிக்கு போவோம். ஐந்தருவியில் எப்படி இருக்குங்கிறத போய் அங்கே போய் பார்த்துட்டு வருவோம். வாங்க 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 வாங்க. குற்றாலத்தில் கிடைக்கக்கூடிய பழங்கள்ங்க இது. இது அவ்வளோ பழங்களுமே இங்கே மலையில் விளையிற பழங்கள் தான், ரொம்ப நல்லது. இங்கே பாருங்கள் என்னென்ன பழம் இது. இது என்ன பழம் பிரதர்? ஆ, துரியனா? எவ்வளோ இது? ஓ சூப்பர். துரியன் ஃபுட்டு இங்கே கிடைக்குதுங்க, சூப்பராக
அது அது எவ்வளோங்களா?
கிடைக்கக்கூடிய பழங்கள் பாருங்கள். ப்ளம்ஸு, பேரிக்காய், நம்ம சீத்தாப்பழம், மாம்பழம், டிராகன் ஃப்ரூட்டு, மங்குஸ்தான், ரெமட்டான்.
அந்த அந்த பழம்
இது வந்து அந்த மூட்டு வலிக்கு யூஸ் பண்ணுற கிழங்கு இது. ஸோ எல்லா பழங்களுமே குற்றாலத்தில் கிடைக்குதுங்க. அதே மாதிரி தேன், தேன்லாம் கிடைக்குது பாருங்கள் இங்கே. அதே மாதிரி எல்லா ஸ்பைசஸும் கிடைக்குதுங்க, எல்லா விதமான ஸ்பைசஸும் கிடைக்குது. வாங்க அப்படியே போவோம். இங்கே பாருங்கள், வீட்டுக்கு தேவையான ஜாமானுங்களாம் இங்கே கிடச்சிட்ருக்கு சூப்பராக. இதெல்லாம் நம்ம ஈவினிங் வந்து ஃபுல்லாக கடை கடைக்கு போய் பார்ப்போம். வாங்க அப்படியே போய் ஐந்தருவியில் ஐந்தருவியில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவோம். குற்றாலத்தில் பதனி ஃபேமஸ்ஸு.
சாப்பிட்டு அதை
இதுக்கு வந்து இங்கே என்னைய பார்த்து இந்த மட்டையில் தான் குடிக்க போகிறோம்.
நொங்கு போட்டு தரட்டுமா?
ஆ, நொங்கு போட்டு கொடுங்க. அங்கே பாருங்கள், நொங்கு போட்டு பதனி கொடுக்குறாங்க, குடிப்போம் வாங்க. ரொம்ப வெயிலாக இருக்குது.
பயணி சாப்பிட்டு எப்படின்னு அதையும் சொல்லணும்.
அண்ணா பேர் என்ன?
என் பேர் கடற்கரை சாமி.
ஆ, எந்த ஊருண்ணே?
கடற்கரை சாமி. ஊர் சுரண்ட பக்கம் சேதம் வரும்.
ஓ, பதனி நல்லா இருக்கும்லண்ணே?
நீங்கள் சாப்பிட்டு யார்கிட்ட சொல்லணும் எப்படின்னு நான் சொல்லக்கூடாது.
ஆமாம், சேனலில் சேனலில் அப்படியே ரெக்கார்ட் ஆகுது, நல்லதாக கொடுங்க.
ஆ ஆ நீங்கள் சாப்பிட்டு எப்படின்னு யார்கிட்ட சொல்லணும். சாப்பிடுங்க, அப்படி சாப்பிடுங்க.
அப்படியே பதனி குடிக்க போகிறோம்.
கொஞ்சம் தான் செய்யணும். அந்த ஒடிக்கணும். ஆ ஆ ரைட் ரைட்.
பதனி குடிக்கிறோம் பாருங்கள் எப்படி இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
இன்னொரு சம்பு கொடுங்கண்ணா. நல்லா இருக்குங்க பதனி, சூப்பராக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
நிக்கணும் இருக்கு, ஆள் இல்லை. ஆமா, அவரு
ஆ ஒன்று கொடுங்க.
எவ்வளோண்ணா?
முடிச்சோன்னே பிச்சுட்டாங்க பாருங்க.
கீழே விட்டா குப்பையா இருந்தா சொல்லுறோம்ல.
எவ்வளோண்ணா? எவ்வளோ?
இது அந்த காலத்துலேருந்து பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்துருப்பீங்க. உள்ள கிளி இருக்குது பாருங்க. காட்டல இல்லைண்ணே?
காட்ட கிளியை காட்டவா?
ஆ சும்மா காட்டுங்கண்ணே.
பார்த்துக்கோங்க.
ஏய் வெளில வாடா. அங்கே பாருங்க கிளி எவ்வளோ அழகா. சேனலுக்குண்ணே பாருங்க எவ்வளோ அழகா வெளில வருது. சூப்பராக வந்துட்டுருக்கு. எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கு. இந்த கிளி ஜோசியம் பார்க்குது அழகா. எவ்வளோ அழகா கத்துது பாருங்க. இல்லை இல்லை இல்லை, பிடிச்சிக்கோங்கண்ணே, பறந்துட போகுது. ஓகேண்ணே, தேங்க்யூண்ணே. இந்த பஸ் ஸ்டாண்ட்லேயே பாருங்கள், பழைய குற்றாலம் புலியருவி போகிறதுக்கான பஸ்ஸஸ் எல்லாம் இந்த பஸ் ஸ்டாண்ட்லேயே நிற்கிது. ஸோ மக்கள் இதை பயன்படுத்திக்கலாம். இங்கே வந்தீங்கன்னா, பஸ்ஸில் வந்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் பஸ்ஸு ஆக்சஸ் இருக்குது. இது வந்து பழைய குற்றாலம் புலியருவி போகிறது. அது பாருங்கள் அந்த பஸ்ஸு படகு குழாம் சிற்றருவி போகிற பஸ்ஸுங்க அந்த பஸ்ஸு. அந்த பஸ் வந்து படகு குழாம் சிற்றருவி போகிற பஸ்ஸு. இப்போ நாம் ஐந்தருவிக்கும் பஸ்ஸில் போயே காட்டுவோம். இப்போ பஸ்ஸுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வாங்க பார்ப்போம். இது இங்கே போகிற பஸ்ஸு. இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டிங்கன்னா பஸ் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்குது. நாம் பஸ்ஸில் போகலாம். பார்ப்போம். கேட்டுருவோம். இந்த பஸ்ஸு வந்து ஐந்தருவி தான் போக போகுது. ஆமாம், ஐந்தருவிக்கு பஸ்ஸில் பயணம் பண்ணுறாங்க. ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. சூப்பராக இருக்குது, ஜாலியாக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி. பனம்பழம் பாருங்கள், பனம்பழமா அருவியை பாருங்கள், மேலேருந்து எப்படி தண்ணி கொட்டுது பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. மேலே கிளைமேட்டை கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. நல்லா ஜில்லு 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 ஜில்லுன்னு இருக்குது கிளைமேட்டு. மக்களே, இதுதான் பழைய குற்றாலம். இந்த பழைய குற்றாலத்துக்கு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. அதாவது இன்றைக்கு இந்த இதில் இந்த அருவியில் மக்கள் குளிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்கு காரணம் காமராஜர் தான். நம்ம திருச்சி ஸ்ரீரங்கம் கோபுரம் மாதிரி இருக்குது. செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது. காசூரில் காசி விஸ்வநாதர் கோயிலோட கோபுரம் எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்க, எல்லாம் இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, சிப்ஸு, நேந்திரம் சிப்ஸ் பண்ணுறாங்க பாருங்க. நைட்டில் குற்றாலத்தில் தண்ணி எப்படி கொட்டுதுன்னு. இன்னைக்கு நைட்டில் குற்றாலம் அருவி பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது தண்ணி.